vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 14-3-2024, பங்குனி 1, வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தொழில், நலம், வண்டி வாகனம், ப்ரொமோஷன், குடும்பம், பெரிய மனிதர்களை சந்திப்பது, தைரியமாக எல்லாவற்றிலும் சமாளிப்பது ஏற்றத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படக்கூடிய அமைப்பு. ராசிநாதனுடைய அனுகூலம் உங்களை பெரிய அளவுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி தரும். வீடு, நலம் சம்பந்தப்பட்ட புதுப்பிப்பது, வாங்குவது போன்ற விஷயமெல்லாம் தைரியமாக ரிஸ்க் எடுத்து இறங்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் கண்டிப்பாக புது முதலீடுகள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து கிடைக்கும். பழைய கூட்டு தொழிலில் இருந்த அமைப்பு சரி வரவில்லை என்றால் மாற்றிக்கொள்வோர்கள் புத்திசாலிகள். பாஸ்போர்ட்டை எல்லாம் சரி செய்து வைத்துக் கொள்வார்கள், ஏற்றத்தை பெறுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரும். லாபமான அமைப்பு, சந்தோஷமான அமைப்பு மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் தர்க்கம் வேண்டாம். திடீர்னு கூட்டாளிகள், பழைய கூட்டாளிகள் உங்களை பற்றி ஏதாவது தவறாக பேசுவதற்கு உடனடியாக பதில் சொல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். பயணங்கள் சமயத்தில் பக்கத்தில் வரக்கூடியவர்கள் விஷயத்தில் முழுவதுமாக நம்பி ரகசியங்களை ஓப்பன் படுத்தி விடாதீர்கள். தொழில் உத்தியோகத்தில் பதட்டமில்லாமல் இருப்பது கடகத்திற்கு நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரியவர்கள் விஷயத்தில் மனமிட்டு பேசுங்கள். பெற்றோர் பெரியோர் உங்களுக்கு செய்வதற்கு தயாராக இருந்தாலும் அதை அதிரடியாகவோ ஆவேசப்பட்டோ உரிமை கூறுவதோ தவறாகிவிடும். உங்களுக்கு வேண்டிய விஷயத்தை அவர்கள் தைரியமாக உங்களுக்கு செய்து கொடுப்பதற்கு கண்டிப்பாக இருக்கிறார்கள். அதை அன்புடன் கேட்டு பெறுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். கோபம் மட்டும் சிம்மத்திற்கு கூடாத ஒரு விஷயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளது தவிர மற்ற விஷயமெல்லாம் சாதகம். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, வண்டி வாங்குவது, தொழிலை மாற்றுவது, அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குவதெல்லாம் ஏற்றத்தை தரும். சந்திராஷ்டிரம் இருந்தாலும் பயணங்கள் அனுகூலத்தை தரும். சிதற்காய் விநாயகருக்கு உடைத்துவிட்டு தொலைதூர பயணங்கள் மேற்கொண்டால் வெற்றிகள் பல மடங்காகும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலங்கள் அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படும். கண்டிப்பாக கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை நிலைநிறுத்தி கொள்ளுங்கள். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தமான எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் சிறிது கவனம், தேகாரோக்கியத்தில் அதீத கவனம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவு, பூர்வீகத்தில் சிறிய வாக்குவாதத்தை கூட தவிர்த்து கொள்வது முக்கியம். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மனதை கோழைப்படுத்துவதோ கோபப்படுத்துவதோ ஏற்படுத்தும். மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி, உடற்பயிற்சி, வேர்வை வரக்கூடிய பயிற்சி முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தைரியம், பிள்ளைகள் விஷயம் ஏற்றம், சுபகாரிய அமைப்பு அனுகூலம், உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள், தொலைதூரத்திலிருந்து நல்ல விஷயங்கள் ஒன்றாக ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் அனுகூலத்தை தரும். லாபத்துக்குண்டான அமைப்பு வார்த்தைகளால் ஏற்படும். உங்களுடைய வாக்கு குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் போற்றப்படும். அரசு துறை அரசியல்வாதிகள் திடீரென்று பேர் புகழை பெறுவதற்குண்டான லைம்லைட்டுக்கு வருவீர்கள். அதனால் ஆச்சரியத்தை பெறக்கூடிய அமைப்பு அனுகூலத்தை ஏற்படுத்தும் என்பதை மகர ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் கவனம். எல்லா விஷயத்திலும் நிதானத்துடன் இருக்கக்கூடிய கும்பம் மிக மிக முக்கியமான சனியுடன் செவ்வாயுடைய அமைப்பு இருப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பதட்டம் வேண்டாம். சிங்கமாக இருந்தாலும் பூனையாக மாற வேண்டிய நிலைமை என்பதை கும்பராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். இரத்த பரிசோதனை 40 வயது கடந்தவர்கள் முழுவதுமாக செய்து கொள்வது புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு வார்த்தைகளில் ஆவேசப்படுவது கூடாது. வரக்கூடிய காலகட்டம் 48 நாட்களுக்கு உணர்ச்சி வசப்படுவது கூடாது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் தர்க்கம் கூடாது. சட்டத்துக்கு புறமானவர்களுடைய நிழல் கூடாது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று முக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஓய்வு அதிகமாக எடுக்கக்கூடிய ராசிக்காரர்கள் 5 மணி நேரம் தினமும் தூங்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் இனி முதல் 8 மணி நேரமாவது ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்றால் தேகம் சிறிது கோஆப்ரேட் பண்ணாது. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.